Hi, I'm Dr. Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. இன்றைக்கி blepharoplasty, அதாவது இமை சீரமைப்பு அறுவை சிகிச்சை, அதை பற்றி பார்க்கலாம். இப்போது நம்ம ஃபேஸில் பார்த்திங்கன்னா கண் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட். அது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த அப்பர் ஐலிடில் ஒரு எக்ஸஸ் ஸ்கின், அதாவது இந்த அப்பர் ஐலிட் ஸ்கின் வந்து ஒரு கர்டைன் மாதிரி தொங்கிட்டு நம்மளுக்கு இந்த அப்பர் ஐலிடையே மறைக்கிற அளவுக்கு இருக்கும். அது எப்படி பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னா, டாக்டர் என்னால் ஐலைனர் கூட என் அப்பர் ஐலிடில் என்னால் போட முடியல, அந்த இந்த தொங்குற ஸ்கின் வந்து அதை மறைச்சிட்ருக்கு, ப்ளஸ் வந்து இந்த எக்ஸஸ் ஸ்கின்னால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏஜான மாதிரி ஒரு லுக்கை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக நம்ம ஐயில் பார்த்திங்கன்னா நேச்சுரலாக நம்மளுக்கு ஒரு அப்பர் ஐலிட் ஃபோல்டு இருக்கும். இந்த எக்ஸஸ் ஸ்கின் தொங்குறது வந்து அந்த ஐலிட் ஃபோல்டையே மறைச்சிட்டு இருக்கும். இந்த ப்ளஸ் வந்து ஒரு சிலருக்கு, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேட் பல்ஜஸ்லாம் வந்து அப்பர் ஐலிடில் தெரிஞ்சிட்ருக்கும். எப்பவுமே நம்ம கண்ணை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபேட் பேக்கெட்ஸ் இருக்கும். அப்பர் ஐலிட்லேயும் சரி லோயர் ஐலிட்லேயும் சரி ஃபேட் பேக்கெட்ஸ் இருக்கும். இது வந்து எதுக்காகனா மெயினாக ஒரு அப்சர்வ் அதாவது ஷாக்கை அப்சர்வ் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு கண்ணுக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கிறது. இது வந்து நம்ம ஏஜிங் ப்ராசஸில் அந்த கண்ணை சுற்றி இருக்கிற டிஷ்யூஸ்லாம் வந்து லாக்ஸிட்டி ஆகும்போது இந்த ஃபேட் வந்து கொஞ்சம் பல்ஜ் ஆகிட்டு வெளில தெரியும். அதுவும் பார்க்குறதுக்கு வந்து அசிங்கமாக இருக்குது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த அப்பர் ஐலிட் பிளிஃப்ரோபிளாஸ்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் இந்த மாதிரி அப்பர் ஐலிடில் வந்து நம்ம இன்சைஸ் பண்ணி சர்ஜரி பண்ணும்போது ஸ்கார் வெளியில் தெரியாமல் பண்ண முடியுமா, ஸ்கார் ரொம்ப தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேஷண்ட்ஸ் கேட்பாங்க. நம்மளுக்கு நேச்சுரலாக இந்த அப்பர் ஐலிடில் இருக்கிற ஃபோல்டுலேயே நம்ம வந்து ஸ்கார் வர மாதிரி நம்ம சர்ஜரி பண்ணும்போது அந்த ஸ்கார் வந்து ரொம்ப விசிபிளாக தெரியாமல் பண்ணலாம். இது வந்து சர்ஜரிக்கு முன்னாடி நம்ம வந்து எவ்வளோ ஸ்கின் எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறத அக்யூரேட்டாக நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின்னை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஃபேட் பல்ஜஸ் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணலாம். இல்லைனா ஸ்கின் மட்டும் ரிமூவ் பண்ண, ஸ்கின்னும் ஒரு strip of muscle sometimes remove பண்ணலாம். அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரா ஏரியாவை சூச்சர் பண்ணும்போது கரெக்டாக அந்த சூச்சர் லைன் வந்து அப்பர் ஐலிட் ஃபோல்ட்லேயே வர மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஸ்காரும் விசிபிளாக தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோயர் ஐலிட்லேயும் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. லோயர் ஐலிடில் ரெண்டு டைப்பாக பண்ணலாம். லோயர் ஐலிடில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம அசஸ் பண்ணணும், ஸ்கின் எக்ஸஸாக இருக்கா, ஃபேட் பல்ஜஸ் இருக்கா அப்படிங்கிறது. ஒன்லி ஃபேட் பல்ஜஸ் மட்டும் இருக்குது, ஸ்கின் எக்ஸஸாக இல்லை அப்படின்னா கன்ஜங்டிவல் அப்ரோச்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த லிட்டுக்கு உள்ளே இன்சைஸ் பண்ணி நம்ம உள்ளே போய் அந்த ஃபேட் பல்ஜஸை மட்டும் ரிமூவ் பண்ணலாம். இல்லை நம்ம அசஸ் பண்ணும்போது லோயர் ஐலிடில் எக்ஸஸ் ஸ்கின்னும் ரொம்ப இருக்குது, ஃபேட் பல்ஜஸும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம்னா டிரான்ஸ்குட்டேனியஸ் அப்ரோச்னு இருக்குது. அதாவது லோயர் ஐலிடுக்கு கீழேயே ஒட்டி ஒரு இன்சிஷன் போட்டு நம்ம அந்த எக்ஸஸ் ஸ்கின்னையே ரிமூவ் பண்ணிவிட்டு அது வழியாகவே ஃபேட் பல்ஜஸையும் நம்ம ரிமூவ் பண்ணலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோயர் ஐலிட்லேயும் லோயர் ஐலிடு கீழே ஒரு சின்ன ஃபோல்டு, நேச்சுரல் க்ரீஸ் ஒன்று இருக்கும். அந்த க்ரீஸ்லேயே வந்து அந்த ஸ்கார் வர்ற மாதிரி நம்ம பண்ணும்போது அதுவும் ரொம்ப நம்மளுக்கு ஸ்கார் விசிபிளாக தெரியாது. ஒரு 3 months கழித்து பார்த்தோன்னா அந்த ஸ்கார் வந்து ரொம்ப ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஒரு சிலர் கேட்பாங்க, டாக்டர் கண்ணை சுற்றி நம்ம சர்ஜரி பண்ணுறோமே, இதில் வந்து ஏதாவது விஷனுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்பாங்க. இந்த blepharoplasty சர்ஜரியில் வந்து விஷன் எந்த விதத்துலையும் பாதிக்காது. அதனால் நம்ம தைரியமாக இந்த சர்ஜரி பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்டர்ஸ் வந்து இந்த சர்ஜரியை வந்து லோக்கல் அனஸ்தீஷியாலையும் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து அனஸ்தீஷியா கொடுத்தும் பண்ணுவாங்க. யூஸ்வலாக இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த சர்ஜரியை IV sedation with local anaesthesia அது கொடுத்து தான் பண்ணுவேன். இந்த சர்ஜரிக்கு முன்னாடி நம்ம ஃபிட்னஸ்லாம் நம்ம எப்பவும் போல் மற்ற சர்ஜரிக்கு பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது. இதுக்கு முன்னாடி ஒரு விஷன் டெஸ்ட்டும் பண்ணிக்கிறதும் நல்லது. இந்த சர்ஜரியில் பார்த்தீங்கன்னா இது டே கேர் சர்ஜரி. மார்னிங் வந்தால் ஈவினிங் பண்ணிவிட்டு நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி போய்க்கலாம். இதில் வந்து வர சூச்சர்ஸ் போடுற சூச்சர்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைனான சூச்சர்ஸ் தான் இருக்கும். அதை வந்து ஒரு 6 days கழித்து ரிமூவ் பண்ணிக்கலாம். என்னென்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் டாக்டர் இதில் அப்படின்னு கேட்டால், மேபி கண்ணை சுற்றி கொஞ்சம் ஸ்வெல்லிங் வரலாம். ப்ளஸ் வந்து ஒரு எக்கிமோசிஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி கண்ணி போன மாதிரி இருக்கிறது, கண்ணை சுற்றி ரெட்னஸாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரியும் இருக்கலாம். இது எல்லா ப்ராப்ளமுமே வந்து உங்களுக்கு ஒரு 3 weeks to 1 monthல எல்லாமே செட்டில் ஆகிடும். இது இப்போ இதுக்கப்புறம் இந்த சர்ஜரி பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் வந்து ரொம்ப யூத்ஃபுல் லுக்காக இருக்கும். மெயினாக வந்து அந்த பல்ஜஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணும்போது அந்த ஏஜிங் இதெல்லாம் போயிட்டு நம்ம யூத்ஃபுல்லாக அப்பியர் ஆகும். உங்களுக்கு இந்த blepharoplasty சர்ஜரியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you all.